இது வந்து விதின்னு சொல்கிறதா, இது ஆக்ஷன்னு சொல்கிறதா, இந்த மரணத்தை எப்படி ஒப்பிடுறதுன்னு எனக்கு தெரியல. கோயில் போல ஃபிட்னஸான சாங்கு, அதான் அது நேஷனல் அவார்டு வரைக்குமே அது கிடச்சது. இப்போ இளையராஜாட்ட ஒரு தனித்துவம் இருக்குது, யாருமே அதை அப்படியே காப்பி பண்ணிட முடியாது. அதுதான் யூனிக்னு சொல்கிறது. அவங்கவுங்களுக்கு அது ஒரு தனி கடவுளோட கிஃப்ட்டு அது.
அந்த பாட்டு நீங்க தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்களா சார்? எப்படி அவங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க?
இல்லை, குயிக்காக அவங்க வந்து எப்படின்னா குயிக்காக அப்சர்வ் பண்ணிட்டாங்க, ரொம்ப இது எடுத்துக்கல. அவங்கெல்லாம் அப்படியே கேட்டோடனே அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க அந்த டியூன். எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படி ஒரு எஸ்பியை வந்து திருப்பி வந்து ஈடு செய்ய முடியாதோ, எப்படி ஒரு சொர்ணலதாவை திருப்பி ஈடு செய்ய முடியாதோ, எப்படி ஒரு பாரதியாரை திருப்பி ஈடு செய்ய முடியாதோ, அந்த மாதிரி வந்து பாட்டுக்கு ஒரு பாரதி, இசைக்கு ஒரு இளையராஜா மாதிரி தன தானன்ன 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 அப்படி ஒரு பாட்டு இருக்கு. அதை அடிக்கடி கேட்பேன். அது வந்து ராஜா சார் பொண்ணுக்காகவே போட்ட பாட்டு மாரி நான் ஃபீல் பண்ணி கேட்பேன். அந்த
தமிழ் மக்கள் இன்னும் கூட அவங்கள பெருசா கொண்டாடி இருக்கலாமோ அப்படின்ற வருத்தம் இருக்கா?
ஒரு யூனிக் வாய்ஸு தான் அந்த வாய்ஸு. அதை நம்ம இப்போ இழந்துட்டவங்க கூட மிகப்பெரிய அது வருத்தமாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இசையமைப்பாளர் பரணி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ் சினிமாவில் இந்த வருஷம் தொடக்கத்திலே வந்து மிக முக்கியமான ஒருவர் விஜயகாந்த் அவர்களை நம்ம இழந்திருந்தோம். இப்போ நேற்று மதியம் சாயந்தரம் வந்து இன்னொரு செய்தி வந்து வருது. இளையராஜாவுடைய மகள் பவதாரணி வந்து உயிரிழந்த செய்தி. அந்த செய்தியை கேட்குறப்ப எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, அதான் நான் நினச்சே பார்க்கல உனக்கு. ஏன்னா ரொம்ப சின்ன வயசு. இந்த மாதிரி ஒரு வியாதி இருந்தது எனக்கு நான் கேள்விப்படலை. கேள்விப்படலாம், நம்ம ட்ராக் வேறு, நம்ம பாட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்கோம், அவங்க ட்ராக் வேறு. பட் எந்த இதுவும் இல்லை. அப்பாட்ட தான் பேசுவேன், கங்காமரம் அப்பாட்ட தான் பேசுவேன். பட் இதை பற்றி என்ன அவன் ஃபேமிலியை பற்றியெல்லாம் நான் பேசினதில்லை. பட் அவர்கிட்ட நம்ம அந்த யூனியன் விஷயம் அந்த விஷயம்லாம் பேசுவோம், அந்த மாதிரி பேசியிருந்தேன். இப்போ நேற்று திடீர்னு கேட்டோன்னே எனக்கு ஒரு செகண்ட் அப்படியே ஒரு நெஞ்சே வெயிட் ஆன மாதிரி கொஞ்சம் நேரம் அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் ரிலாக்ஸ் ஆனேன், அந்த மாதிரி இருந்தேன்.
அந்த செய்தியை வந்து உங்களால் ஏற்றுக்க
ஆ ஏற்றுக்க முடியல, ஏன்னா சின்ன வயசு. இப்போ என் மியூசிக்லேயே வந்து பாடியிருக்காங்க, நல்லா பேசுவாங்க என்கிட்ட. ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழல். இப்போ நான் இடையில ஒரு பாபா ஆல்பம் பண்ணேன், அது கூட பாடுறதுக்கு அவங்களை ட்ரை பண்ணேன், ஆனால் கிடைக்கல.
எப்போ சார்? எந்த எந்த மந்த்?
ஒரு பாபா ஆல்பம் வந்து ஒரு டூ மந்த்து பிஃபோர் பண்ணேன். அப்போ கூட ட்ரை பண்ணேன், ஏதோ சரியான இது கிடைக்கல. அதனால அப்படியே ஆமாம் விட்டுட்டேன், வேற ஒருத்தரை பாட வச்சுட்டேன் அது. ஏன்னா அவங்க வாய்ஸ் எனக்கு பிடிக்கும், ஒரு யூனிக்கான வாய்ஸ், ஒரு தனி வாய்ஸு. மியூசிக் மியூசிக்கும் பண்ணியிருக்காங்க.
பட் அப்போ வந்து அந்த உசுர திருடி போரா ஒருத்தின்னு ஒரு பாட்டு கொஞ்சம் வெயில் கொஞ்சம் மழையில் வந்து ஸ்ரீராம் பார்த்தசாரதியும் பவதாரணி பாடினது, ஏன் இசையில் பாடினது பாடியிருக்காங்க.
உங்க இசையில.
அவங்க வாய்ஸ் ஒரு யூனிக்கான தனி வாய்ஸு, மிகப்பெரிய வாய்ஸு.
இதான் சார், அதை பத்தி நான் தனியா பேசலாம் அப்படிங்க. இப்போ வந்து இளையராஜா அப்படின்றவர் ஒரு பெரிய பிம்பம் சார். அதே மாதிரி அவங்களுடைய மகன் கார்த்திக் ராஜா, அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜா வரைக்கும் இது மாதிரி பெரிய பிம்பங்கள் எல்லாமே இருக்காங்கல்ல சார். அவங்க மத்தியில பவதாரணியோட எழுச்சி அப்படின்றது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க ஒரு இசைத்துறையில இருந்து?
இல்லை இல்லை அவங்கவுங்களுக்கு ஒரு தனி ஸ்பேஸ் இருக்குது. எத்தனை பேர் இருந்தாலும் இப்போ அவங்கவுங்களுக்கு ஒரு தனி ஸ்பேஸு. அவங்க பாட்டுக்கு அவங்க பண்ணலாம், இவங்க பாட்டுக்கு இவங்க பண்ணலாம், கார்த்திக் ராஜா தனியாக பண்ணலாம், எல்லாருமே தனித்தனி தான். அவங்க ராஜா சார் தனியாக பண்ணுறாரு. இப்படி யாரும் யாருக்கும் இந்த இசையில் பெரிய மிகப்பெரிய அவங்கவுங்க டேலண்ட்டு தான் அது. அது யாரும் இன்னொருத்தர் டேலண்ட்டு ராஜா சார்ட்டேருந்து கொஞ்சம் டேலண்ட்டை கடன் வாங்கியெல்லாம் பண்ண முடியாது. அது அவர் டேலண்ட்டு அவர், பசங்களோட டேலண்ட்டு பசங்க. யாருக்கும் யாரும் வந்து படிப்பையும் இந்த ஞானத்தையும் பங்கு போட்டெல்லாம் தர முடியாது. அவங்கவுங்க தான் அதை.
இதுதான் அந்த லைம் லைட் அப்படின்றது கிடைக்கும் இல்லையா சார்? நம்மளோட
லைம் லைட்டு கிடைக்கும். இப்போ வந்து பரணி இருக்கான்னா பரணியோட பையனுக்கு ஒரு லைம் லைட்டு கிடைக்கலாம், மியூசிக் டைரக்டரோட பையன்ட்டு. பட் அது கிடைச்சா கூட அவன் வந்து சைன் ஆகுறது அவனுக்கு ஒரு தனி விஷயம், தனி டேலண்ட் இருந்தால் தான் வந்து எதுவும் பண்ண முடியும் இசையில்.
அவங்க எப்படி அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிறாங்கன்றதை பொறுத்து இருக்கு.
அதை பொறுத்து தான் உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் மக்கள் கடைசியில் வந்து தனி டேலண்ட் தான் நிற்க போகுது. ஏன்னா என்ன பண்ணாலும் இப்போ ராஜா சார் தான் வந்து இது வரைக்கும் கிங் ஆஃப் the king நம்ம சொல்கிறோம். அவங்க பசங்க எவ்வளோ தான் இதை விட தாண்டி பண்ணுனா கூட வந்து அவரோட அந்த காலகட்டம், அவரோட அந்த டூரேஷன், அவரோட அந்த உழைப்பு யாருமே வந்து அவங்க பசங்களாலே முறியடிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. அது யுவன் சங்கர் ராஜா இன்னும் ஒரு ஐநூறு படங்கள் ஆயிரம் படங்கள் கூட பண்ணட்டும். பட் ராஜா சார் அவரு கிங் ஆஃப் the king. அவர் எப்படி அதை அது ஒரு தனிப்பட்ட ம டேலண்ட்.
இந்த லெகசியை உடைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அது அது கடவுள் கொடுத்த கிஃப்ட். அது ஒரு இசை ஞானத்தை வந்து இன்னொரு பையன் வந்து என்னோட ஞானத்தை என் பையன் வந்து பங்கு போட்டுருவான் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னை விட அதிக பவர்ஃபுல்லாக கூட வரலாம், அது வேற விஷயம். பட்டு அவங்க அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இருக்காங்க. ராஜா சாரோட அந்த ஒட்டுமொத்த இசை அந்த ரூட்டை அந்த சாம்ராஜ்யத்தை பார்க்கக்குள்ள அவரோட மியூசிக்கை யாரும் வந்து பீட் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு தான் பண்ணி வச்சிருக்காரு. ஒரு என்ன என்ன ஃபீலிங்ஸு, ஒரு பிறப்பாக இருக்கட்டும், ஒரு இறப்பாக இருக்கட்டும், ஒரு ஒரு நியூ இயராக இருக்கட்டும், ஒரு பொங்கலாக இருக்கட்டும், இப்படி எல்லா நாட்களுக்கும் அவரோட பாடல் தான் வந்து இடம்பெறுது. இப்போ நியூ இயர்னால் இளமை இதை போடுறாங்க, பட் பொங்கல்னா அந்த பாட்டு போடுறாங்க, தேவர் மகன் உள்ள பாட்டு.
துக்கத்துக்கும் போட்டிருக்காரு, தூக்கத்துக்கும் போட்டிருக்காருன்ற மாதிரி.
ஆமாம், துக்கத்துக்கும் தூக்கத்துக்கும் எல்லாத்துக்குமே போட்டிருக்காரு. அதனால்
சரி, இப்போ உங்களுடைய காலகட்டங்கள்ல சார் நிறைய பாடல் பாடுறவங்க எல்லாம் இருந்திருப்பாங்க. ஹரிகரன்லாம் பீக்ல இருந்திருக்காங்க, சுஜாதா பீக்ல இருந்திருக்காங்க அந்த சமயத்துல, சித்ரா, இது மாதிரி நிறைய சிங்கர்ஸ் எல்லாம் பாடிட்டு இருக்கப்ப பவதாரணி தான் அந்த படத்துக்கு சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க எந்த எந்த ஒரு புள்ளியில வந்து பவதாரணி இந்த பாட்டு பாடணும் அப்படின்னு உங்க படத்துல எப்படி அவங்க வந்தாங்க சார்?
இல்லை, அவங்க வாய்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வாய்ஸு. அவங்க வாய்ஸ் மாதிரி யாரும் அப்படியே செலக்ட் பண்ணி பாட முடியாது. ஏன்னா சொர்ணலதா எப்படி ஒரு தனித்துவம் வந்துச்சு வாய்ஸு, சொர்ணலதா வாய்ஸ் மாதிரியே இன்னொருத்த பாடுறதுங்கிறது சொர்ணலதா மட்டும்தான் பாட முடியும். அந்த மாதிரி ஒரு தனித்துவம். இப்போ நிறைய பேர் பாடுவாங்க, பல சாயலில் இருக்கும். அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க மாதிரி பாடுறாங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இவங்க மாதிரி பாடுறாங்க அப்படின்னு வந்து இது படுத்த முடியும், வருஷப்படுத்த முடியும். சில பேர் வாய்ஸ் தனியாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு தனித்துவ வாய்ஸ் தான் பவதாரணி, சொர்ணலதா அவங்கெல்லாம். எப்படி ஜானகி அம்மா வாய்ஸ் ஒரு தனித்துவம் இருக்கோ, சுசிலா அம்மா வாய்ஸ் ஒரு தனித்துவம் இருக்கோ, அந்த மாதிரி ஒரு தனித்துவ வாய்ஸ் சித்ரா அம்மா வாய்ஸ். எல்லாருமே வாய்ஸுங்கிறது அவங்கவுங்களுக்கு ஒரு தனியாக கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலு. அது வந்து பவதாரணிக்கு கிடைச்சிருந்தது. ஒரு யூனிக் வாய்ஸு தான் அந்த வாய்ஸு. அதை நம்ம இப்போ இழந்துட்டவங்க கூட மிகப்பெரிய அது வருத்தமாக இருக்குது.
எப்படி சார் அவங்க உங்க படத்துல எப்படி சார் வந்தாங்க? இந்த படத்தை இந்த பாட்டை இவங்க தான் பாடணும் அப்படின்ற அந்த முடிவுக்கு எப்போ?
இல்லை, அதை நான் கம்போஸ் பண்ணக்குள்ளே டேரக்டர் நானும் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். இது வந்து மேல் வந்து ஸ்ரீராம் பார்த்தது, ஃபீமேல் அப்படி பேசிகிட்டு இருக்குள்ள இதுக்கு பவதாரணி இருக்கட்டுமே அப்படின்னு நான் சொன்னேன். அவரும் டேரக்டரும் ஓகே, அவங்க வாய்ஸ் இதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆனா உங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பவதாரணி தான் இருந்தாங்க.
ஆமாம், அப்படி தான் பண்ணது. அது வந்து பாடக்குள்ளே அவங்க சில சம்பவங்கள் நடந்தது, அது என்னை மறக்க முடியாது. வந்து பாடினாங்க, பாடிட்டு குயிக்காக பாடிட்டாங்க, உடனே கேட்ச் பண்ணிட்டாங்க. உசுர திருடி போறா ஒருத்தி, என் உள்ளுக்குள்ள மிளக்க பொருத்தி. அவரே எழுதுனது, ஏகாதசி எழுதுனது, அவரே டேரக்டர். ரொம்ப நல்லாயிருக்கும், லைன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். அண்ணான தன்னான தன்னான அவங்க வாய்ஸுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது அந்த பிளேஸ் எல்லாம் போகல, அப்படி நல்லா பாடி கொடுத்தாங்க. பாடிட்டு வெளில வந்து பேசிட்டு கூட சொன்னாங்க, அப்பாவோட இதெல்லாம் twenty fifth twenty fifth year ஆனுவல்லாம் கொண்டாடுறோம் அப்பா சினிமாவுக்கு வந்து, அது கண்டிப்பாக வர்றீங்க அதுக்கெல்லாம் அப்படின்னு பே கேட்டுக்கிட்டாங்க. வந்து கண்டிப்பாக வர்றாங்க அப்படிலாம் பேசணும்.
அந்த பாட்டு நீங்க தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்களா சார்?
ஆமாம், இல்லை இல்லை எந்த மியூசிக் டைரக்டர் இல்லை, குயிக்காக அவங்க வந்து எப்படின்னா குயிக்காக அப்சர்வ் பண்ணிட்டாங்க.
அப்ப எப்படி சார் அவங்க அந்த அப்சர்வ் எப்படி அவங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க சார்?
ரொம்ப இது எடுத்துக்கல. சில பேருக்கு சில டியூன் பிளேஸ் சொல்கிற வரைக்குமே ரொம்ப அதை புரிய வைக்கிறதுக்கே நம்ம கஷ்டப்படுவோம். அவங்கெல்லாம் அப்படி கேட்டோடனே அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க அந்த டியூன். எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டாங்க, ஓகே நான் பாடுறேன் சார் அப்படின்னு பாடிட்டாங்க.
சார் இப்போ ஒரு இளையராஜா மாதிரியான ஒரு பெரிய இசையமைப்பாளர், பெரிய ஆளுமையோட மகளா இருக்கிறப்ப அவங்க எப்படி சார் உங்க உங்களை மாதிரி மியூசிக் வளர்ந்து வரக்கூடிய இசையமைப்பாளருக்கு அவங்க கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க சார்? இப்போ ஒரு சிலருக்குலாம் அந்த ஆட்டிடியூட் அப்படின்றதெல்லாம் இருக்கும். நிறைய பேர் அதை பத்தி சொல்றப்ப அவங்க ரொம்ப டவுன் டு எர்த்தான ஒரு பர்சன், ரொம்ப எளிமையா பேசுவாங்க, அவங்க கிட்ட எந்த ஒரு இதுவுமே இருக்காது அப்படின்னு கேள்விப்பட்டேன். உங்களுக்கு பர்சனல் அனுபவம் எப்படி?
இல்லை, அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே அப்படி தான். அவங்க ஃபேமிலியில் வந்து யுவனாக இருக்கட்டும், பவதாரணியாக இருக்கட்டும், எல்லாருமே கார்த்திக் ராஜாவாக இருக்கட்டும், யாரும் பெரிய ம எளிமையாக எல்லாம் பேசக்கூடிய அந்த இதில் தான் இருக்காங்க, அந்த வேவ் லென்த்தில் தான் இருக்காங்க. அது போல தான் பவதாரணியும் ரொம்ப நம்ம வந்து ஒரு அதாவது ராஜா சாரை எல்லாருமே அவங்க கூட எல்லாருமே குருவாக பார்த்தவங்க தான் எல்லாருமே. அப்பாவாக இருந்தால் கூட அவரோட இசைக்கு நம்மளாம் ஈடு கிடையாது அப்படிங்கிறது அவங்க எல்லாருக்குமே, அவங்க பசங்க எல்லாருக்குமே தெரியும் அது. ஏன்னா அவர் ஒரு முனை சார். அவர் எப்படி ஒரு பியூ பீத்தோவன் மொசாட்டு போன இன்டர்வியூலாம் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் இருக்கவர். அவரோட ஒரு தனித்துவம் இந்த பிறவியில் அவருக்கு இவ்வளோ பெரிய விஷயம் கடவுள் கொடுத்து இவ்வளோ பெரிய ரீச் பண்ணி அவரோட பிறப்பே இதுக்காக இசைக்காக அவர் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நான் நிறைய முறை உணர்ந்திருக்கேன் இளையராஜா பொறுத்தளவில்.
பவதாரணி அவர்கள் பாடிய பாடல்ல உங்களுக்கு நினைவுக்கு வர ஒரு பாடல், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் அப்படின்னா நீங்க?
நிறைய பாட்டு இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு பாட்டே ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த தவிக்கிறேன்னு பாடியிருப்பாங்க. அப்புறம் வந்து அந்த மயில் போல பொண்ணு ஒன்று அந்த சாங்கு.
மயில் போல பொண்ணு ஒண்ணு அப்படின்ற அந்த பாட்டு வந்து நிறைய பேர்த்த கவர்ந்த ஒரு பாடல் சார். இப்ப கூட பவதாரணி அவர்கள் அடையாளப்படுத்துறப்ப இளையராஜாவோட மகள் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு அடையாளப்படுத்துறாங்களோ அதை விட இந்த மயில் போல பொண்ணு ஒண்ணு பாட்டு, ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படின்னு அழகி படத்துல பாடி, இந்த ரெண்டு பாட்டும் வந்து அவங்களை நிறைய மக்களை வந்து சென்றடைய வச்சுச்சு. எங்களுக்காக அந்த மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடணும்.
ஃபுல் லிரிக்ஸ் தெரியாது, அது பாரதியார் பாரதி படம். மயில் போல பொண்ணு ஒன்று குயில் போல மாட்டு ஒன்று ஏதோ ஒன்று சம்திங் அந்த மாதிரி லிரிக்ஸ் வரும். அது நல்லா பாடியிருப்பாங்க. அவங்க வாய்ஸுக்கு அது பயங்கர ஃபிட்னஸான சாங்கு. அதான் அது நேஷனல் அவார்டு வரைக்குமே அது கிடச்சது. ரொம்ப நல்லா பாடியிருப்பாங்க அந்த பாட்டை. அப்புறம் எனக்கு அடிக்கடிலாம் தோன்ற பாட்டு என்னன்னாக்கா, நான் வந்து ராஜா சார் மியூசிக் பண்ணேன். ராஜா பொண்ணே அடிவாடி அம்மா தன தானன்ன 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 அப்படி ஒரு பாட்டு இருக்குது. அதை அடிக்கடி கேட்பேன். அது வந்து ம ராஜா சார் பொண்ணுக்காகவே போட்ட பாட்டு மாரி நான் ஃபீல் பண்ணி கேட்பேன் அந்த சாங்கு.
சார், இப்போ நீங்க அதை ரொம்ப நுண்ணிப்பா கவனிப்பீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த யூனிக்னஸ்ன்னு சொல்லுவீங்களா சார்? இப்போ நீங்க கூட சொன்னீங்க ஸ்வர்ணலதாக்கு ஒரு யூனிக் இருக்கு, சித்ராமாக்கு ஒரு யூனிக் இருக்கு அப்படின்னு. அது மாதிரி பவதாரணி அவர்களுக்கு ஒரு யூனிக்னஸ் நீங்க என்ன சார் அந்த வாய்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க சார்? அந்த ஈரம் அதெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதாவது ஒரு வாய்ஸ் மாரி ஒரு தனித்துவம் இருந்தாலே அது யூனி யூனிக்கு தான். அது ஒரு தனித்துவம்னா பரணிகிட்ட ஒரு தனித்துவம் இருக்குது, அது யாருமே வந்து காப்பி பண்ண முடியாது. இப்போ இளையராஜாட்ட ஒரு தனித்துவம் இருக்குது, யாருமே அதை அப்படியே காப்பி பண்ணிட முடியாது. அதுதான் யூனிக்னு சொல்கிறது. அவங்கவுங்களுக்கு அது ஒரு தனி கடவுளோட கிஃப்ட்டு அது. இவங்களுக்கு இப்போ ஜமுனா ராணியும் மெல்லிசான வாய்ஸ் தான் அந்த காலத்தில். இப்போ சைலஜா அம்மாவும் கொஞ்சம் மெல்லிசான வாய்ஸு தான். ஆனால் அதில் ஒரு யூனிக் இருந்தது அவங்க வாய்ஸ்லலாம், ஒரு தனித்துவம் தெரிஞ்சது. அதே மாதிரி தான் பவதாரணி வாய்ஸும் ஒரு தனித்துவம். மெலிசாக இருந்தால் கூட வாய்ஸ் அவ்வளோ கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு யூனிக் இருக்கும். பட் வாய்ஸுங்கிறது இசைங்கிறது எல்லாமே நம்ம சும்மா வந்து கற்றுக்கிட்டு, ஏன்னா நான் நிறைய முறை சில இதுக்கெல்லாம் போயிருக்கேன், சில ஃபங்க்ஷனுக்கெல்லாம். மியூசிக்கை யாருமே வந்து ஒரு பயங்கர காசு கொடுத்தோ ஒரு பயங்கர இது பண்ணியோ மியூசிக்கெல்லாம் வாங்கிட முடியாது. மியூசிக்குங்கிறது தனியாக அது பிளட்டு, உணர்வு, அதில் வரக்கூடியது, அது ஞானம். அது ஞானத்தை யாருமே வந்து காசு கொடுத்தெல்லாம் வாங்கிட முடியாது. அது கடவுளாக கொடுக்குற கிஃப்ட்டு. அது மாதிரி தான். அதுக்கு யாருமே இந்த உலகத்தில் ஞானத்தை மட்டும் விலை கொடுத்து வாங்கிட முடியாதுங்கிறது எல்லாருமே, எனக்கும் நான் உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
சார், இப்போ நேற்றுலேருந்து அவங்க பவதாரணி அவர்கள் உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற செய்தி வந்ததுலேருந்து நிறைய சமூக வலைதளங்களில் போடுறது வந்து தயவு செஞ்சு இது வந்து ஒரு தவறான செய்தியாக இருக்கணும், அவங்களுக்கு வயசு கூட நாற்பத்தி ஏழு வயசு தானே ஆச்சு, எப்படி உயிரிழந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அந்த வாசகங்கள் பார்க்குறப்ப இன்னொருத்தர் தான் அவங்க வந்து ரொம்ப அன்ரேட்டடான சிங்கர், அவங்க அவங்க வந்து நிறைய பாடல்கள் பண்ணாலும் மக்கள் மத்தியில் இன்னும் போய் அவங்களுக்கு நிறைய பேர் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இளையராஜா அவருடைய புகழும் யுவன் சங்கர் ராஜாவுடைய புகழும் பவதாரணி அவர்களை மழுங்கடிக்க வச்சுச்சா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது சார். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு இளையராஜாவுக்கு பொண்ணாக பிறந்து இவ்வளவு பாடுனதே, இவ்வளோ ஒரு ஞானம் இருந்ததே ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். ராஜா சாருக்கு அந்த ஞானம் கொடுத்துருக்கு, எல்லாருக்குமே அந்த ஞானம் கொடுக்கணுங்கிறது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு ஒரு தனி டேலண்ட்டை வச்சு அவங்கவுங்க வந்து பண்ணுறது உண்மையிலே அது பெரிய, நம்மளாம் அது பாராட்ட வேண்டிய விஷயந்தான். அதில் பவதாரணி அடைய வேண்டிய இடம்னா அவங்க அதுக்கான அதிக முயற்சிகள் பண்ணாமல் இருந்திருக்கலாம். இல்லை ஒன்று சூழ்நிலை வந்து என்ன ஒன்று வந்து அவங்க வீட்டில் யார் பண்ணாலும் king of the king Raja sir தானே இருக்கார்.
இல்லை சார், அதனால தான் கேட்குறேன், அந்த புகழ் வந்து இவங்களை வெளி வெளியே தெரியாம விட்டுருச்சோ அப்படின்னு நான் கேட்குறேன்.
அப்படியே சொல்லிட முடியாது. இருந்தாலும் அதுவே காரணமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு கோடு போட்டோம்னா பெரிய கோடுக்கும் பக்கத்தில் ஒரு சின்ன கோடு, இந்த பெரிய கோடு தான் பெரிய அளவில் தெரியும். சின்ன கோடு என்ன தான் நம்ம பண்ணாலும் அது சின்ன கோடு தான். அந்த மாதிரி தான். ஏன்னா ராஜா சாரோட பயணம் இசைக்கு வந்து ஒரு நாற்பது வருஷம், கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம், ஐம்பது வருஷம் இருப்பார்.
ஒரு பெரிய இமயமலை அளவுக்கு
ஐம்பது வருஷம் மட்டும் ஆண்டுட்டார் சினி ஃபீல்டை. அவர் அந்த ஐம்பது வருஷம் இன்னொரு மனுஷனுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்க கிடைக்காது. எப்படி ஒரு எஸ்பியை வந்து திருப்பி வந்து ஈடு செய்ய முடியாதோ, எப்படி ஒரு சொர்ணலதாவை திருப்பி ஈடு செய்ய முடியாதோ, எப்படி ஒரு பாரதியாரை திருப்பி ஈடு செய்ய முடியாதோ, அந்த மாதிரி வந்து பாட்டுக்கு ஒரு பாரதி, இசைக்கு ஒரு இளையராஜா மாதிரி அவர் வந்து அந்த அளவுக்கு மக்களோட மனசில் அவருக்கு கிடைச்ச டைமு, அவருக்கு கிடைச்ச டைரக்டருங்க, அவருக்கு கிடைச்ச காலங்கள் எல்லாமே அவருக்கு வந்து அமைஞ்சிருச்சு.
இப்போ பவதாரணியை பொறுத்த வரைக்கும் கூட இன்னும் கூட அவங்களுக்கு கூடுதலான படங்கள் பாடி இன்னும் கூடுதலான படங்களுக்கு வந்து அவங்க இசையமைச்சு பத்து படங்கள் இசையமைச்சிருக்காங்க சார். பத்து படங்களுக்கு மேலே இன்னும் கூட அதிக கூடுதலாக படங்கள் இசையமைச்சிருந்திருக்கலாமோ, தமிழ் மக்கள் இன்னும் கூட அவங்கள பெருசாக கொண்டாடி இருக்கலாமோ அப்படின்ற வருத்தம் இருக்கா?
இல்லை, அவங்களுக்கு அவ்வளோ பெரிய அதுக்குள்ளே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் அது பர்சனலாக நான் அதை கேட்கல அவங்கள்ட்டையும். பட் ஒரு படம் அவங்க பண்ணாங்க, அந்த படமே பண்ணிவிட்டு ரீ ரெக்கார்டிங் நான் பண்ண அவங்க பண்ண படம், அந்த படத்து பேர் பொம்மின்ட்டு ஒரு படம். அவங்க பண்ணிவிட்டு என்னமோ அது இது பண்ணாமல் எனக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க. சரி நான் பரணி சார் வச்சு பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த கம்பெனியில் கேட்கும், அவங்க லெட்டர் கொடுத்து விட்டாங்க. நான் தான் ரீ ரெக்கார்டிங் பண்ணேன் அந்த படத்துக்கு. படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலன்னு வச்சுங்களேன். பட் என்னன்னா சார், அவங்களுக்கு சில நேரங்களில் அது இன்ட்ரெஸ்ட் வரணும்ல ஒரு படம் பண்ணுறது. இப்போ வந்து இப்போ நான் ஒரு டைமு கிடைச்ச படமெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்ன நினைக்கிறேன்னா, நமக்கு என்ன பேர் வருமோ, நமக்கு என்ன நல்லா வருமோ அந்த மாதிரி படங்களை பண்ணுவோம். படம் சும்மா நிறையா வந்து வஜ வஜான்னு படம் பண்ணுறதுனாலலாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பட் இந்த மாதிரி மனநிலை கூட இருந்திருக்கலாம், அவ்வளோ பக்காவான படம் பண்ணுவோம் அப்படின்னு கூட இருந்திருக்கலாம். என்ன மனநிலை இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது.
பட் அவங்களோட பயணமும் இந்த இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ரீச் ஆகிட்டு, ஆனால் இருந்து வாழ வேண்டியவங்க, நிறைய காலங்கள் வாழ வேண்டியவங்க, அது கொஞ்சம் வயசு நாற்பத்தேழு வயசுலேயே போனது தான் மீண்டும் மீண்டும் நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் வருத்தமாகவும் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு நம்ம என்ன ஆறுதல் சொன்னாலும் போன உசுரை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. என்னடா இது வந்து விதின்னு சொல்கிறதா, இது ஆக்ஷன்னு சொல்கிறதா, இந்த மரணத்தை எப்படி ஒப்பிடுறதுன்னு எனக்கு தெரியல.
இளையராஜா அவர்களுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷம் முன்னாடி அவங்க மனைவி ஜீவ அம்மா அவர்கள் உயிரிழந்தாங்க. இப்போ அவருடைய மகள் அவங்க உயிரிழந்த செய்தி, இந்த செய்தி இளையராஜா அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும் சார் இந்த மரணம் அப்படின்றது?
இல்லை, அவரை பொறுத்தளவு அவருக்கு மிகப்பெரிய வருத்தம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் நான் இப்போ சொல்கிறேன், மரணத்தை எதுவுமே பண்ண முடியாது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய புகழ் ஃபேம்ல வந்து இருக்காங்க சார். அப்படி இருக்கப்ப நான் அவங்கள பத்தி படிக்கிறப்ப இல்லை அவங்கள பத்தி கேள்விப்படுறப்ப அவங்க இளையராஜா அவர்களை தாண்டி சிற்பி அவர்கள் இசையிலையும் உங்க இசையிலையும் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில அநேகன் படத்துல வரைக்கும் எல்லா படத்துலையும் அவங்க பாடல்கள் பாடியிருக்காங்க. எப்படி சார் அவங்க ஒரு பிம்பத்துல இருக்காங்க, இவங்க வந்து நம்ம கூப்பிடலாமா, கூப்பிட்டா வந்து பாடுவாங்களா அப்படின்ற தயக்கமெல்லாம் உங்களுக்கும் இருந்திருக்கும்ல?
இல்லை இல்லை, சிங்கர் ஆகிறவங்களும் அப்படிதாங்க. சிங்கர் ஆகிறவங்களும் அவங்க வந்து சிங்கர்னு வந்துட்டாங்க, அப்பா மியூசிக்கில் பாடுறாங்க, அடுத்தவங்க மியூசிக் அவங்க வாய்ஸை வந்து பயன்படுத்தி தானே எல்லாருமே பார்ப்பாங்க.
பயன்படுத்திக்கிறது.
இன்னொன்று அவங்களுக்கும் அதுதானே இருக்கும். அப்பா மியூசிக்கில் மட்டுமே பாடிட்டு இருக்க முடியாதுல்ல. ஒரு சிங்கர்னா ஒரு அப்பா மியூசிக்கில் பாடிட்டு இருக்க முடியாது. வெளியிலலாம் வந்து இப்போ நிறைய பேர்ட்ட பாடக்குள்ள அது நிறைய ரீச் ஆகும். இன்னொருத்தரோட அனுபவம் கிடைக்கும். அவங்க அப்பாட்ட பாடக்குள்ள ஒரு அனுபவம் கிடைக்கும், இன்னொரு music director பாடக்குள்ள இன்னொரு அனுபவம் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் அவங்க வந்து பாடினதெல்லாம் கரெக்டு தான். அப்படி வந்து பாடினது இன்னும் நிறைய பாடியிருக்கணும், இன்னும் நிறைய பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது.
ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படின்ற பாடல், அதுக்கப்புறம் காற்றில் வரும் கீதமே கண்ணனை அறிவாயா அப்படின்னு ஹரிகரன் அவர்களும் ஸ்ரேயா கோசால் சாதனா சர்கம் நிறைய பேர் சேர்ந்து பாடியிருக்க பாடல் அது.
ஆ, சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. ஆமாம் ஆமாம். ஒளியிலே பயங்கரமான சாங்.
சார் அந்த ரெண்டு பாட்டில் ஏதோ ஒரு பாடல் எங்களுக்காக இரண்டு வரிகள் பாட முடியுமா சார்?
ஒளியிலே அந்த ரிதமே சூப்பராக இருக்கும். தெரிந்தது தேவதையா தேவதையா.
மேடையில் ஒரு முறை ஹரிகரன் அவர்கள் வந்து இந்த காற்றில் வரும் கீதமே பாடல் பற்றி பேசுகிறப்ப இந்த பாடல் வந்து ரொம்ப டஃபஸ்டான ஒரு பாட்டு, இந்த பாட்டு பாடுறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த காற்றில் வரும் கீதமே அந்த பாட்டில் வந்து அந்த ஓப்பனிங்ல வரும் ஒரு வாய்ஸ் இருக்குல்ல சார், பவதாரணி அவங்களோட வாய்ஸ்ல தான் வரும். அது வந்து அவ்வளோ ஒரு ஒரு டிவைன் ஃபீலை வந்து கொடுக்கும். அந்த பாட்டு கேட்குறப்ப உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
இல்லை, அந்த சாங் செம சூப்பராக இருக்கும். அந்த ஃபேமிலிக்குள்ளேயே நம்ம வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
காற்றில் வரும் கீதமே கண்ணனை அறிவாய்.
அது ஒரு மாதிரி அந்த ராகத்தோட ஜனனி பாட்டு பண்ணார்ல, அந்த மாதிரியான ஒரு ஃபீலில் அது இருக்கும். ஜனனி அந்த பண்ணார்ல, அந்த மாதிரி காற்றில் வரும் கீதமே அது நல்லா கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மயிலாக என்ன மயில் இறகால் வந்து அப்படியே வருடுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் அந்த பாட்டு கேட்கக்குள்ள. பட் அதான் உங்களுக்கு மியூசிக்குங்கிறது சில நேரங்களில் நம்மளோட உணர்வோட பூந்துடும், பிளட்டு நரம்போட கலந்துடும். சில இசை வந்து ரசிக்க வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடும். இசை அதோட நம்ம கம்போஸ் பண்ணுற மாடுலேஷனை பொறுத்து தான், உணர்வை பொறுத்து தான்.
இந்த காற்றில் வரும் கீதமே கண்ணனை அறிவாய் என்ற மாதிரி அவங்களோட இறப்புக்கு நம்மளோட இரங்கலை தெரிவிச்சுக்கலாம் சார். நன்றி.
எல்லாம் உள்ள இறைவனே அவங்க ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் உள்ள முறையை வேண்டிக்கிறேன். நன்றி.